முதல்ல விஜய்க்கு வந்துட்டு தான் ஒரு அரசியல்வாதின்னு நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. இப்போ இது வரைக்கும் அது நிரூபணம் ஆகலை.
ம்.
இது வரைக்கும் ஒரு கொள்கை மாநாடு வச்சாரு, அது பெருசாக மக்களிடையே பேசப்பட்டது.
ம்.
கடைசியாக பேசப்பட்ட மாநாடு எதுக்கு வச்சாங்கன்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஃப்ளாப். சீமான் வந்துட்டு என்னன்னா நீண்ட காலமாக ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்காரு. ஈழத்தில் நடந்த போருக்குல இருந்துட்டு அவருடைய பேச்சு, அவருடைய அணுகுமுறை, மக்கள் மத்தியில் அவர் ரொம்ப அறிமுகமானவர். அவர் வேற, அவர் முன்னெடுக்கக்கூடிய அரசியல் வேற, விஜயனுடைய அரசியல் வேற.
ம். ம்.
ஏன்னா விஜயோட நான் வந்துட்டு அவர் 50 நிமிஷம் பேசியிருக்கேன்.
ம். ம். ம்.
ஒரு அக்கறையோடைய ஒரு அரசியலை மேற்கொள்வாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் அவர் போன பாதையெல்லாம் தப்பு. சீமான் இருக்கிற இடத்துக்கு விஜய் வராரு. வரும்போது விஜய் வந்துட்டு சீமான் ரொம்ப பெரிய அளவு குறி வைக்கிறார். காரணம் என்னன்னா, அந்த இளைஞர்களுடைய ஓட் பேங்கை தான் இழுக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார்.
ம். ம். ம்.
இந்த தேர்தலில் அதான் குரூசியல்னு நினைக்கிறார். இப்போ மக்கள் மத்தியில் போகும்போது அவர் பிரச்சனைகளை பேசணும். தமிழ்நாடு எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள், தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதார சிக்கல்கள், இதையெல்லாம் பற்றி அவர் பேசணும்.
ம். ம்.
அப்போ அதுக்கு நிறைய விடயங்கள் அவர் வந்து தயாரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஆனால் இவர் எடுக்கிற இஷ்யூவை இவர் எப்படி ப்ரெசென்ட் பண்ண போறாருன்றதான் பெரிய கேள்வி. சீமானை பொறுத்த வரைக்கும் எல்லா இஷ்யூவும் கையாளுறாரு.
ம்.
ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் எல்லா இஷ்யூவும் அவர் கையாளுறது இல்லை. ஆழமாக பார்த்து புரிதலை வெளிப்படுத்தணும், தீர்வை சொல்லணும், அதிகாரம் வந்தால் நான் என்ன செய்வேன்னு சொல்லணும். அந்த அணுகுமுறைக்கு இன்னும் அவர் வரவே இல்லை. சீமானை பொறுத்த வரைக்கும் அதில் தரவாக இருக்கார். எல்லாரும் அதை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, சனிக்கிழமை சனிக்கிழமை தானே தொடர்ச்சியாக போகணும் அப்படின்ற ஒரு இடம் வேறு. அது தேர்தல் வரும்போது அவர் செய்யலாம். அவர் எதுக்காக இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்றாருன்னா,
Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க மூத்த பத்திரிகையாளர் திரு ayyanathan சார். அவர்கிட்ட இப்ப நடந்துட்டு இருக்க அரசியல் வியூகங்கள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? சார், இப்போ ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் பாத்தீங்கன்னா தன்னுடைய சூறாவளி சுற்றுப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில இப்போ தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த திரு விஜய் வந்து ஒரு சுற்றறிக்கை கொடுத்திருக்காரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா 4 மாதங்கள்ல எல்லா தொகுதியும் வந்துட்டு மீட் பண்றதா சொல்லியிருக்காரு. அதுவும் எப்படின்னு பாருங்கன்னா, ஒவ்வொரு சனிக்கிழமையும் போயிட்டு நான் வந்து மக்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி, அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் சார்?
அவர் மக்களை சந்திக்க முடிவு செய்திருப்பது வரவேற்கத்தக்கது.
ம்.
ஒரு அரசியல் தலைவர், அவருக்கு ஒரு பெரிய அளவுக்கு இளைஞர்கள் மத்தியில் ஒரு அபிமானம் இருக்குது, ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ அவர் மக்கள் மத்தியில் வர முற்பட்டது, முடிவு செய்திருப்பது வரவேற்கத்தக்கது முதல்ல. ரெண்டாவது விஷயம், எல்லாரும் அதை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, சனிக்கிழமை சனிக்கிழமை தான். அது அவருடைய வசதி. தொடர்ச்சியாக போகணும் அப்படின்ற ஒரு இடம் வேறு. அது தேர்தல் வரும்போது அவர் செய்யலாம். உதாரணத்துக்கு அடுத்த ஆண்டு அதில் வந்துட்டு மார்ச் ஏப்ரல் அப்போ தான் தேர்தல் நடக்கும், ஏப்ரல் மேல நடக்கும். அப்போ ஒரு வேளை வரலாம். இப்போ அவர் வந்துட்டு மாவட்டங்களுடைய அனைத்து பகுதிகளும் இல்லாமல் முக்கியமான சில தொகுதிகள்லாம், நாடாளுமன்ற தொகுதின்னு வச்சுக்கோங்க, ஒரு 40 இடம்னு வச்சுக்கோங்க, அதை மட்டும் அவர் குறி வச்சு அந்த பரப்புரை செய்யலாம். ஆனால் அவர் எதுக்காக இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்றாருன்னா,
ம்.
ஒரு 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 சனிக்கிழமையில வந்துட்டு அவர் 3 இடத்துக்கு போறாரு.
ம்.
திருச்சி, அரியலூர், பெரம்பலூரா இப்ப போட்டிருக்கிறது.
ம். ம். ஆமா, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர்.
அந்த 3 இடமும் வந்துட்டு பக்கத்து பக்கத்து இடங்கள் தான், 3 மாவட்டங்கள்.
ம். ம்.
இந்த 3 மாவட்டங்களுக்கும் உரிய பிரச்சனைகள், 3 மாவட்டங்களையும் பேசக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய இஷ்யூஸ், இதெல்லாம் பத்தி அவர் தன்னை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்.
ம். ம். இதுல ஒரு இடம் மட்டும் குறிப்பிடுற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு 15 நிமிடம் மட்டும்தான் டைம் கொடுத்திருக்காராமே, இது உண்மையா?
நல்லா தெரியாது நம்மளுக்கு என்ன அப்படின்னோம்னா முக்கியமானது, விஜய் 10 நிமிஷம் பேசுறாரா 25 நிமிஷம் பேசுறாரா இல்லை.
ம். ம். ம்.
இப்போ முதல்ல விஜய்க்கு வந்துட்டு தான் ஒரு அரசியல்வாதின்னு நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. இப்போ இது வரைக்கும் அது நிரூபணம் ஆகலை.
ம். ம்.
இது வரைக்கும் ஒரு கொள்கை மாநாடு வச்சாரு, அது பெருசாக மக்களிடையே பேசப்பட்டது.
ம். ம்.
கடைசியாக பேசப்பட்ட மாநாடு எதுக்கு வச்சாங்கன்னு தெரியல. அந்த ரெண்டாவது மாநாடு அது வந்துட்டு ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஃப்ளாப், அதில் ஒன்றுமே ஆகலை.
ம். ம்.
விமர்சனத்துக்கு பதில் சொல்றதுக்கு ஒரு மாநாடு தேவையில்லை.
ம்.
ஆனால் இப்போ மக்கள் மத்தியில் போகும்போது அவர் பிரச்சனைகளை பேசணும். தமிழ்நாடு எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள், தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதார சிக்கல்கள், இதையெல்லாம் பற்றி அவர் பேசணும்.
ம். ம்.
அப்போ அதுக்கு நிறைய விடயங்கள் அவர் வந்து தயாரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது.
ம்.
ஏன்னா அவர் முழு நேர அரசியலில் இப்போ தான் ஈடுபடுறாரு. அதனால அவருக்கு ஒரு 5 நாள் தேவை, அதன்படி அவர் செய்கிறாருன்றதை நான் ரொம்ப பாசிட்டிவாக பார்க்குறேன். அது ரொம்ப நல்லதாக பார்க்குறேன்.
இப்ப இருக்க கால
அவருக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, ஸ்டெல்லா, இவர் வந்துட்டு கம்யூனிகேட் பண்ணக்கூடிய அளவுக்கு பேசக்கூடியவர்.
ம்.
அவர் பேசுறது என்னன்றது மக்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இருக்காது புரிஞ்சுக்கிறது. ஆனா இவர் எடுக்கிற இஷ்யூவை இவர் எப்படி ப்ரெசென்ட் பண்ண போறாருன்றதான் பெரிய கேள்வி.
ம்.
அதை பார்க்கணும்.
ம். இப்போ இன்னும் கூட வந்து முழு அரசியல் நாலேஜ் அவருக்கு இல்லைன்னு எதிர்த்தரப்புங்க நிறைய பேர் குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஒண்ணு. இன்னொன்னு வந்து அவருக்கு வந்து சொந்தமா பேச தெரியல, இன்னொருத்தவங்க வந்து எழுதி கொடுத்துதான் இன்னுமே அவர் பேசிட்டு இருக்காருன்னு சொல்றாங்களே, இது எந்த அளவுக்கு வேல்யூபிளா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது அவருடைய கையில் இருக்கக்கூடிய காகிதம் கிடையாது, கத்தாட்சி.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, உள்வாங்கிக்கணும் ஒரு விடயத்தை.
ம். ம்.
இப்போ விஜய் போன்றவர்கள் ஒரு கேரக்டர் உள்வாங்கிட்டு நடிக்கக்கூடியவங்க இல்லையா?
ம். இந்த ஸ்கிரிப்டை பார்த்து நடிக்கக்கூடியவங்க.
நடிக்க இல்லை, ஒரு கதையை கேட்டுட்டு அந்த கதைக்கு தாங்க எப்படி பொருத்தப்படுறோம், அதில் எப்படி ஒரு ரியாக்ஷனை வெளிப்படுத்துறதுன்றது தான் அவங்களுடைய ஆக்டிங். இங்கே அந்த மாதிரி ஆக்ட் பண்ண முடியாது. நீங்கள் இங்கே வந்துட்டு அக்கறை ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
நீங்கள் அந்த மக்களுக்காக பேச வந்த ஒரு தலைவராக உங்களை சொல்லியிருக்கீங்க, ஒரு மாற்றா சொல்லியிருக்கீங்க. அப்போது இந்த மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் எப்படி தீர்வு காண போறீங்க அப்படின்றத அவங்ககிட்ட சொல்லணும். அவங்களுடைய ஆதரவை பெற வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அப்போ இந்த இடத்துல நீங்க மிகப்பெரிய அளவிற்கு புரிதலை வெளிப்படுத்தணும். எந்த ஒரு விஷயம், இப்போ பரந்தூர் போனாரு, பரந்தூர்ல போகும்போது விஜய் ரொம்ப நல்லா பேசினாருன்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டாங்க.
ம்.
ஏன் 80 விழுக்காடு நீர்நிலைகள், 90 விழுக்காடு நிலங்கள், இதை அழிச்சிட்டு ஒரு விமான நிலையை கட்டணுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பினார். விமான நிலையங்கிறதுக்கு நான் எதிரானவன் கிடையாது, வளர்ச்சிக்கு நான் எதிரானவன் கிடையாது அப்படின்னு சொன்னார் இல்லையா?
ம்.
அது அங்கேயும் பாராட்டப்பட்டது, நாடு முழுவதும் அது பேசப்பட்டது. அந்த மாதிரி ஒரு புரிதலோட ஒரு ஒரு விஷயத்தையும் அவர் பேசினார்னா நல்லா இருக்கும். அதை விட்டு அங்கிள் அப்படிலாம் பேசுறது அப்படின்றதெல்லாம் ரொம்ப விளையாட்டுத்தனமான சிறுபிள்ளைத்தனமான ஒரு அணுகுமுறை.
ம்.
அது கிடையாது. அது உங்களை ரிஜெக்ட் பண்ணும். உங்க முன்னாடி இருக்கக்கூடிய ரசிகர்கள் சிரிக்கலாம், கத்தலாம், ஆனா அது கிடையாது அரசியல். அரசியல் அப்படின்றது என்னன்னா, மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்களை நீங்கள் எப்படி தீர்க்க போகிறீர்கள், உங்களுடைய அதிகாரத்துக்கு நீங்க வந்து எப்படி தீர்ப்பீங்க அப்படின்றது தான்.
ம்.
அதுலதான் அவர் அந்த புரிதலை வெளிப்படுத்தி மக்கள் மத்தியில காட்டணும். அதை பொறுத்து தான் அவருக்கு வரும். இப்போ
ம்.
விஜய் பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்தா இந்த விலைவாசியை குறைப்பேன் அப்படின்னம்னா இவர் குறைச்சிடுவாரு, போயிடுவாங்க ஜனங்க. எப்படி குறைப்பீங்க, எந்த இடத்துல அந்த பில்ஃபரேஜ்னு சொல்லுவாங்க, ஊழல் இருக்கு அப்படின்றத சொல்லணும்.
ம்.
இப்போ நான் டாஸ்மாக் இருக்குது, இதுல ஒரு பாதிப்பு இருக்கு, இதை நான் ஒழிப்பேன்னா அதில் இழக்கக்கூடிய 50,000 கோடி எங்கேருந்து எடுப்பீங்கன்னு நீங்கள் சொல்லணும்.
ம்.
பழைய தமிழ்நாடு இல்லை, ஆனால் அப்போ வந்துட்டு ரொம்ப நாணயமாக இருந்தாங்க. அண்ணாலேருந்து எல்லாரும் பெரிய அளவுக்கு பேசுவாங்க.
அண்ணா, காமராஜர் எல்லாருமே ரொம்ப ஜென்யூனா இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம். ஆனால் இவர் அப்படி கிடையாது, இவருக்கு அரசியலே தெரியாது.
ம்.
இப்போதான் அவர் வெளிப்படுத்தணும்.
ம்.
அப்போ இவருக்கு வந்துட்டு நிறைய ஒரு அழுத்தம் இருக்குது, எதிர்பார்ப்பு இருக்குது.
ம்.
ஜனங்க இவர்கிட்ட ரொம்ப எதிர்பார்ப்பாங்க.
நாம் தமிழர் கட்சியை சார்ந்த திரு சீமான் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் இப்ப எங்க ஒரு பிரச்சனை நடந்தாலும் உடனே போய் நிக்கிறாரு, போராட்டத்துல கலந்துக்கிறாரு, அவங்கள அந்த மக்களுடைய பிரச்சனை என்னன்னு வெளியில காமிக்கிறார், மக்கள் மீடியாவுக்கு சொல்றாரு, கண்டனம் தெரிவிக்கிறார். ஆனா அந்த மாதிரி இவர் களத்துல இறங்காம இன்னும் இருக்காரு ஏன்?
இல்லை, விஜய்க்கு வந்துட்டு ஒரு நடிகர், அவருடைய ப்ராஜெக்ட் எல்லாமே பெருசு, எல்லாம் 400-500 கோடி ரூபாய். அதில் இது வரைக்கும் அவர் இருந்தார்.
ம்.
ஸோ அப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ அவர் வராரு. இதுக்கு பிறகுதான் அவருடைய அரசியலை கவுண்டே ஆரம்பிக்கணும். 13ஆம் தேதி தான் உள்ளபடி அவருடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் அந்த கணக்கு தொடங்குதுன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
இது வரைக்கும் இந்த மாநாடு இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒரு ஷோ மாதிரி போயிடுச்சு. சீமான் வந்துட்டு என்னன்னா நீண்ட காலமாக ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஈழத்தில் நடந்த போருக்குல இருந்துட்டு அவருடைய பேச்சு, அவருடைய அணுகுமுறை, மக்கள் மத்தியில் அவர் ரொம்ப அறிமுகமானவர்.
ம்.
தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடியவர், நிறைய போராட்டங்கள் நடத்தியிருக்காரு. அவர் வேற, அவர் முன்னெடுக்கக்கூடிய அரசியல் வேற, விஜயனுடைய அரசியல் வேற.
ம். ம்.
இந்த இதுவும் ரெண்டு கிளாஷ் ஆகாது. ஆனால் இந்த இடம் எப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒரு பொது தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்துட்டாங்க. இப்போ விஜய் சீமான்றது இடத்துக்கு விஜய் வராரு. வரும்போது விஜய் வந்துட்டு சீமான் ரொம்ப பெரிய அளவு குறி வைக்கிறார். காரணம் என்னன்னா, அந்த இளைஞர்களுடைய ஓட் பேங்கை தான் இழுக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார்.
ம். ம். ம்.
இந்த தேர்தலில் அதான் குரூசியல்னு நினைக்கிறார். அப்போ அந்த இளைஞர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 18க்கு மேற்பட்டு ஒரு 30 வயசு கூடிய அவங்க வந்துட்டு 1 கோடி பேருக்கு மேலே அந்த ஓட்டு, அந்த வாக்கு இளம் வாக்காளர்கள் இருக்காங்க.
இளம் வாக்காளர்கள் புதுசா போட. ம்.
அவங்கள கேப்சர் பண்ணுறதுக்கு தான் இவங்க ரெண்டு பேருக்குனுடைய போட்டியே இருக்கும்.
ம்.
அப்போது அவர் வந்துட்டு அதுக்கு கெயின் பண்ண பார்ப்பார். அப்போ அவர் விஜயை தான் அவர் அட்டாக் பண்ணுவார் ரொம்ப.
ம்.
இப்போ எஸ்டாப்ளிஷ்டு ஓட் பேங்க் இருக்கக்கூடிய திமுகவோ அதிமுகவோ பாஜகவோ காங்கிரஸோ அது கிடையாது.
விடுதலை சிறுத்தைகளோ கிடையாது. இவர் வேற ஒரு இடத்துல இவங்க ரெண்டு பேரும் மோதுவாங்க.
ம்.
அதுதான் அந்த சுவாரஸ்யமா இருக்கும். அதில் எப்படி இவங்க எப்படி சோதிக்கிறாங்கன்றதை பார்க்கணும்.
ஆரம்பத்துல திரு விஜய் வந்து தன்னோட கட்சியை அனௌன்ஸ் பண்ணும்போது திரு சீமான் தான் வந்து ஆதரவு தெரிவிச்சார். தம்பி வரட்டும், தம்பி இந்த களத்துல வரட்டும், ரொம்ப பெரும்பாலான ஆதரவு ஆனா போக போக பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே எதிரும் புதிருமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. அது உண்மையா?
அது என்ன காரணம் என்னன்னா, சீமான் வந்துட்டு விஜயனுடைய முதல் மாநாடு அந்த விக்கிரவாண்டி மாநாட்டில் தனக்கு ஒரு இடம் கொடுத்து பேசுவார் அப்படின்னு அவர் எதிர்பார்த்தாரு.
ம். ம்.
ஆனால் அந்த கத்தி பேசுறதுலாம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி விஜய் பேசுறது வந்துட்டு அவரை தாக்கி பேசுறதா எடுத்துக்கிட்டாங்க. அதே நேரத்தில் அவர் பெரியார், காமராஜர், அண்ணா, அப்புறம் அம்பேத்கர் இவங்களெல்லாம் சொன்னதை வந்துட்டு சீமான் ஏற்றுக்கல.
ம். ம்.
ஸோ அவர் இவர் எதிர்த்தார். அப்புறம் இவர் திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது இரு கண்கள் போட்டுருவேன்னு சொன்னதை அவர் எதிர்த்தார்.
ம்.
அதுலேருந்து அவங்களுக்குள்ள ஒரு முரண் வந்துருச்சு, கொள்கை ரீதியான ஒரு முரண் வந்துருச்சு.
ம்.
அப்புறம் வந்துட்டு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இவர் விமர்சிக்கிறார், கொள்கை எதிரி வேற அரசியல் எதிரி வேறன்னா அப்போ கொள்கை அரசியலும் வேற வேற எல்லாம் கேட்டிருக்காரு. இப்போ அதுக்கெல்லாம் விஜய் பதில் சொல்லவே இல்லை. சீமானை பொறுத்த வரைக்கும் எல்லா இஷ்யூவும் கையாளுறாரு.
ம்.
ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் எல்லா இஷ்யூவும் அவர் கையாளுறது இல்லை. அவர் வசதியாக பேசிட்டு போறாரு. அவர் ஒரு வசன நடையில் எல்லாத்தையும் அணுகிறாரு. ஒரு சினிமா ஸ்க்ரீனுக்கு ஒரு 2.5 மணி படத்துக்கான ஒரு அணுகுமுறை இல்லை இது. அரசியல் 24x7 365 இதில் வந்துட்டு ரொம்ப ஆழமாக ஒரு ஒரு இஷ்யூவை நான் சொன்ன மாதிரி ஆழமாக பார்த்து புரிதலை வெளிப்படுத்தணும், தீர்வை சொல்லணும், அதிகாரம் வந்தால் நான் என்ன செய்வேன்னு சொல்லணும். அந்த அணுகுமுறைக்கு இன்னும் அவர் வரதில்லை. சீமானை பொறுத்த வரைக்கும் அதில் தரவாக அவர் இருக்கார். அதனால் இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த முட்டல் மோதல் இருக்கு இல்லைங்களா, அது தமிழ்நாட்டு அரசியல் களத்தை உள்ளபடியே ரொம்ப சூழேற்றும்.
ம். இப்போ சமீப காலமா பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துல விஜய்க்கு வந்து ஒரு சில பட்டப்பெயர்கள்லாம் வந்து எதிர்கட்சிக்காரங்களாம் மக்கள் மனதிலேயே அந்த ஒரு வார்த்தை இருக்கு. பனையூர் பண்ணையார், அதுக்கப்புறம் சனிக்கிழமை சனீஸ்வரன் அப்படின்னுட்டு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் இவர் மட்டும் இந்த எலெக்ஷன்ல வின் பண்ணிட்டாருன்னா தலைமைச் செயலகத்தை வந்து பனையூர்லயே மாத்திடுவாருன்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் வருது. இதெல்லாம் அவர் எப்படி ஃபேஸ் பண்ணுவார்?
இல்லைன்னா அதெல்லாம் பற்றி ஒரு இது இல்லை. விஜய் இதெல்லாம் கண்டுகொள்ளணும்னு அவசியமே கிடையாது. இப்போ விமர்சனம் அப்படின்றது என்ன? இப்போ விஜய் வந்துட்டு ஒரு இஷ்யூல பேசினாருன்னா என்ன பேசினாரு, பேசுறது சரியா தப்பா அப்படின்றது விமர்சனம். அவர் இருக்கிற இடம் அதெல்லாம் வச்சு பேசுறதுன்றதெல்லாம் எப்படி ஒரு விமர்சனம் ஆகும்னு எனக்கு தெரியல. நான் களத்தை அது பழைய கதை.
இல்ல, இன்னுமே அவர் களத்துல இறங்கலன்னு தானே மக்களுடைய வருத்தமா இருக்கு.
அது
இப்போ சமீப காலமா கூட நம்ம துப்புரவு பணியாளர் விஷயத்தை பத்தி
இல்லை ஸ்டெல்லா, ஆஸ் ஆன் டேட் விஜய் என்னன்னா 13ஆம் தேதி இறங்க போறார், அவ்வளோதானே. There ends the matter. Past is past, அவ்வளவுதான்.
ஸோ ஃபியூச்சர்ல அவர் பிரைட்டா இறங்குவார் நீங்களா?
இன்னைக்கு நான் என்ன, இன்னைக்கு நீங்க என்ன, இன்னைக்கு தம்பி என்ன அப்படின்றத விஷயம் ஒழிய நேற்று என்னன்றது அவசியமற்றது. இது வரைக்கும் அவர் ஒரு maybe pre occupied with அவருடைய சினிமானால இருக்கலாம். இப்போ 13ஆம் தேதி அவர் விடுவிச்சுட்டு அவர் வராரு. வரும்போது இவர் எப்படி அதை சோபிக்கிறாருன்றதை நான் பார்ப்பேன். இவர் இஷ்யூ எப்படி இது பண்றாரு, அது தமிழ்நாட்டுக்கு பலமா இருக்குமா பலவீனமா இருக்குமா, இவர் அரசியல் இவருடைய சுயநல அரசியலா இல்லை பொதுநலம் தாங்கி வராரா, அதை நான் பார்ப்போம், அதை நம்ம பார்ப்போம். அது வேற.
ம்.
மற்றபடி ஒரு சனி அது இது அவர் பண்ணது தப்பு. அது முதல்ல ஸ்டாலின் மாமா அங்கிள்லாம் சொல்ல தப்பு.
ஆமா.
நீங்க அந்த அணுகுமுறைக்கு போனீங்கன்னா இப்படிதான் வரும், பண்ணையார் அப்படின்றது வரும், இன்னும் கேவலமா கூட வரும். ஒருத்தர் கூட சொன்னார், உங்களை பூமர்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னாரு.
இதெல்லாம் எதுக்கு? அதெல்லாம் அடிப்படையிலேயே ஒரு அரசியலில் வந்துட்டு பர்சனல் அட்டாக்கே கூடாது. அவர் ஒரு சீஃப் மினிஸ்டர், அதிகாரத்தை நீங்கள் தானே போய் ஓட்டு போட்டீங்க, டிஎம்கே சைக்கிளில் ஓட்டிட்டு போனீங்க, நீங்கள் தானே ஓட்டு போட்டீங்க. அப்புறம் இப்போ வந்துட்டு அப்படியே மாற்றி பேசுவீங்க, மக்கள் அதிகாரத்தை மாதிரி மாறுவாங்களா? மக்கள் வந்துட்டு அன்றாட வாழ்க்கையில் இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு 400 கோடி சம்பாதிக்கிறவங்க கிடையாது. அவங்களுக்கெல்லாம் அரசு ரொம்ப தேவை. விஜய் போன்றவர்களுக்கு அரசியலே தேவையில்லை, புரியுதுங்களா? அவங்க இருட்டிலேயே ஏசிலேயே வாழ்ந்துட்டு போயிடலாம். ஆனால் மக்களுக்கு அப்படி இல்லை. ஒரு ஒரு விஷயத்துலையும் பாதிக்கப்படுறவங்க. இப்போ ஜிஎஸ்டியை பற்றி விலாவாரியாக பேசுவாரா சீமானா?
ம்.
இவர் ஸ்டாலினால பேச முடியும், உங்களால் பேச முடியுமா? அப்போ அந்த அங்கிள் ஆட்டுக்குட்டியெல்லாம் பேசக்கூடாது. நீங்கள் அப்போ உங்களுடைய அணுகுமுறைக்கான ஒரு வரையறையை வச்சுக்கணும். விஜயனுடைய பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னீங்கன்னா, தன்னை சுற்றி ஒரு அரசியல் வட்டத்தை அவர் ஏற்படுத்தலை.
ம். ம்.
இதை விஜய்க்காகவே நான் சொல்றேன், ஒரு அரசியல் வட்டத்தை ஏற்படுத்துங்க முதல்ல. அரசியல்ல தேர்ந்தவங்கள கூட வச்சுக்கோங்க. இப்போ எம்ஜிஆர் அப்படின்ற ஒரு ஃபிகரை நீங்க வந்துட்டு தூக்கி போடுறீங்க அப்படின்னா, அண்ணாவை போடுறீங்கன்னா அண்ணா தேர்ந்த அரசியல்வாதி. எம்ஜிஆர் கூட 40 தேர்ந்த அரசியல் சக்திகள் இருந்தது.
ம்.
நெடுஞ்செழியன்ல ஆரம்பிச்சு காளிமுத்துல இருந்துட்டு பண்ருட்டி ராமச்சந்திரன்ல இருந்துட்டு ராசாராம்ல இருந்து ஏகப்பட்ட பேரை நீங்க சொல்லலாம். அவ்வளவு பேரும் அரசியல்ல 20 வருஷம் 30 வருஷம் இருந்தவங்க. அப்படிப்பட்டவங்க உங்களோட வரணும். இல்லை நீங்க தேர்ந்தெடுத்து அழைக்கணும், அவங்களோட உட்காந்து பேசணும், ஒரு உயர்மட்ட குழுன்றது இருக்கணும். அந்த மாதிரி பண்ணீங்கன்னா தான் இந்நேரம் நீங்க தேர்ந்த ஒரு அரசியலை பேசலாம். திடீர்னு வந்துட்டு நீங்க பேசவே முடியாது, ரொம்ப சோதனைக்கு உங்களை உட்படுத்தும். அதனால இந்த விமர்சனத்தை நான் தவிர்க்கிறேன். இந்த இடத்த நான் அவருக்கு ஒரு விமர்சனமா சொல்றேன்.
சார், இந்த இடத்துல வந்து ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். இப்போ அதிமுக சார்ந்த திரு எடப்பாடி ஐயா வந்து பாத்தீங்கன்னா, அவரு வந்து தேர்தல் சுற்றுப்பயணம் வந்து அறிக்கை விட்டுருக்காங்க. அவங்க என்ன பார்த்துருக்காங்க, 30 நாள்ல நான் இருக்க 74 தொகுதியை வந்து மக்களை மீட் பண்ண, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதின்னு அவர் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அது மக்கள் மத்தியில வந்து ஒரு நல்ல ரீச் கொடுத்துருக்கு. அதே மாதிரி இப்போ நடப்பாண்டுல இப்ப நடந்துட்டு இருக்க ஆட்சியில திரு நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரும் வந்து நான் இந்தந்த தொகுதி போய் நான் பார்க்க போறேன், இந்தந்த டேட்ல பார்க்க போறேன், அவரும் ஒரு அறிக்கை. இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில ஒரு பாசிட்டிவான வைப்பு தான் கிரியேட் பண்ணுது. அப்படி பார்க்கும்போது சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் நான் போய் பார்ப்பேன்னும் போது அது எந்த அளவுக்கு வைப்பு கிரியேட் பண்ணும்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அதை பத்தி ஒன்றும் இல்லைங்க. இது வந்துட்டு அவருடைய முதல் பயணம், இது அவர் செய்கிறாரு.
ம்.
இது அவருக்கு இது ஒரு பெரிய ஒரு சவால் அவருக்கு, விஜய்க்கு. ஏன்னா விஜயோட நான் வந்துட்டு அவர் 50 நிமிஷம் பேசியிருக்கேன்.
ம். ம். ம்.
ஒரு அக்கறையோடைய ஒரு அரசியலை மேற்கொள்வாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் அவர் போன பாதையெல்லாம் தப்பு.
ம்.
ஸோ இப்போ அவர் மக்களை நோக்கி வர்றாரு. இது வரைக்கும் அவர் ஸ்ட்ராட்டஜியில் தான் இருந்தார்.
ம்.
யாரோட கூட்டணி சேரலாம், எப்படி ஜெயிக்கலாம் அப்படி சீஃப் மினிஸ்டர் கிளம்பிட்டே இருந்தார். இப்போ மக்கள் மத்தியில் வரப்போறார். இந்த மக்கள் மத்தியில் வரப்போது இவர் மக்களோட எதை பகிர்ந்துக்க முடியும்? There should have to be relationship, issue based. அப்போ அந்த இடத்துல தான் ரொம்ப முக்கியம். ரசிகனுக்கு எதுவும் தேவையில்லை.
ரசிகனுக்கு சினிமா போட்டால் வந்துட்டு பார்த்து போகிறான், பால் ஊற்ற போகிறான், அது வேற. மக்களுக்கு நீங்கள் யார், உங்களுடைய புரிதல் என்ன, அதிகாரத்தை வந்து என்ன செய்வீங்க, இவர்கிட்ட நம்மளை பற்றி அக்கறை இருக்கா, இவ்வளோத்தையும் தேடுவாங்க. அப்போ இதில் விஜய் எப்படி இருக்க போறாரு அப்படின்றத அவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
அதனால விஜயனுடைய அரசியல் வந்துட்டு நம்ம ஸ்டாலினோடையோ இல்லை எடப்பாடி பழனிசாமியோடையோ இல்லை மற்றவங்களுடைய ஒப்பிடவே முடியாது.
ம்.
இவரது வேற. ஆனால் தேர்தல் களம் அறிவிச்சிட்ட உடனே அப்போ அவர் அன்றாடம் பண்ணலை அப்படின்னா அது வேற விஷயம். அப்போ இந்த மாதிரி சொல்ல முடியாது. இப்போ அவர் பண்ணலாம், ஒரு வாரத்துக்கு ஒரு முறைலாம் பண்ணலாம்.
ம். வரக்கூடிய 2026 எலெக்ஷன்ல மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்ட்டு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நிறைய கருத்துக்கள் ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். நன்றி, வணக்கம்.